Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புளிக்காய்ச்சல் தான். ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நாளைக்கு அம்பாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு புளி சாதமும் அதோடு சேர்த்து அன்னதானத்துக்கும் இந்த பொடியை நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிடுறேங்க. வச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக காலையில் சாதம் மட்டும் வடித்து இந்த பொடியை போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொடியும் குழம்பும் இன்றைக்கி பண்ணுறேன். நாளைக்கு வந்து சாதம் வடித்து அதில் கிளற போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் ப வறுக்கும்போது சொல்லிடுவேன். ஒன்றரை கப்பு தனியா, அதுக்கப்புறம் எள்ளு வந்து அரை கப்பு. இதுலேருந்து நம்ம சின்ன கப்பில் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூன், எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன். அப்புறம் புளி வந்து நார் நீக்கியதுங்க. அதோட கடலப்பருப்பு பெருங்காய கட்டி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு, புளி, முந்திரி பருப்பு, மிளகா, இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தனியாவை வறுத்துடலாம். நீங்கள் இந்த மேல் பொடியை ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம ஈஸியாக புளிக்காய்ச்சல் ஈஸியாக செஞ்சிடலாம். புளிக்காய்ச்சலும் அதோடு வந்து கேழ்வரகு கூழும் செய்ய போகிறேன். முதல் நாள் நைட்டே நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் மாவு வந்து புளிக்கும். இதான் தனியாக நல்லா சூடு பறக்க பறக்க நல்லா வறுத்துருவோம். கையில் தொடும்போது இதுவாக இருக்கும். புளிக்கணும் போது சூடு வரணும். அந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுபடட்டும். ஒன்றரை கப் தனியாவை நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பா தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன். மிளகை முதல்ல வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது லைட்டாக வறுபட்ட பிறகு நம்ம உளுந்தெல்லாம் சேர்த்துக்கலாம். பக்குவமாக வறுத்துட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. மிளகு நல்லா சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் சீரகம் உளுந்தை நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக இது வறுத்து முடிக்கும்போது நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது மிளகு வறுபட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சீரகமும் உளுந்தும். இப்போ இது மேலேயே நம்ம வெந்தயம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்துடலாம். இதோட ரெண்டு கட்டி பெருங்காயம், இதை நான் நல்லா தூ தூள் பண்ணிட்டு வந்துடுறேங்க. பெருங்காயம் ஒன்று ரெண்டாக தூள் பண்ணிட்டு வந்துட்டு இதையும் சேர்த்து வறுக்கலாம்.
எள்ளு தாராளமாக ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. படபடன்னு வெடிக்குது, அதனால தான் நல்லா காய விட்டு கடைசியாக நம்ம எள்ளு சேர்க்குறோம். இப்போ ஒரு அவசரமாக நம்ம கிளம்புறோம்னா சட்டுன்னு சாதம் வடிச்சிட்டு ஒரு கடுகு தாளிப்பு பண்ணி இந்த பவுடரை போட்டு புரட்டி எடுத்துட்டு போகலாம். இப்போ புளியை நம்ம வறுத்தாச்சு. இதையும் எடுத்துட்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா வத்தல், கல்லுப்பு மிளகா வத்தல் நல்லா கலர் மாறாமல் காம்போடு வறுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம கிள்ளிக்கலாம். எப்படின்னா நம்ம காம்பு கிள்ளிட்டு வறுத்தோன்னா அது தூள் உதிரும். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிளகா வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், புளியோதரைக்கு மேல் பொடி நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ப்ரீமிக்ஸ் மாதிரி தான். உங்களுக்கு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கடுகெல்லாம் தாளித்து இந்த பொடியை போட்டு அப்படியே புரட்டி சாப்பிட்லாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியில் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போது இங்கே கடாய் காய வச்சுருக்கேன். மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஸ்பூன் பண்ணிக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். அதோட எடுத்து வச்ச முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, வத்த மிளகா. எண்ணெயில் இவையெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா இது மேலே வந்து ஒரு கிறிஸ்பியாக வரும்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டு அரைச்சோம், அதனால் நான் போடலை. அடுப்பை ஏற்றி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன், கட்டியாகாது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இந்த குழம்பு ஒரு கிலோ அரிசிக்கு சரியாக வருங்க. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ மேல் பொடி வச்சு நம்ம புளிக்குழம்பு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், புளிக்குழம்பும் பொடியும் ரெடி ஆகிடுச்சு. புளி புளியோதரை ப்ரீமிக்ஸ் இல்லைன்னா மேல் பொடின்னு சொல்லலாம். இப்போது நாளைக்கு சா இது இப்படியே இருக்கட்டுங்க, நல்லா பழசுப்பட்ட சூப்பராக இருக்கும். நாளைக்கு சாதம் வடிச்சிட்டு நான் புளியோதரை எப்படி கிளறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, நேற்று நம்ம குழம்பு பொடி பண்ணி மேல் பொடி பண்ணி குழம்பு பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, புளி குழம்பு. அதில் நான் நான் தனித்தனியாக ஆற வச்சுட்டு தனித்தனியாக நான் கிளறிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக சேர்த்து கிளறோம். நல்லா ஆறினாதான் சாதம் வந்து நல்லா வெற வெறையாக வரும். அதாவது எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வெரைட்டி ரைஸில் வந்து நல்லா வெற வெறையாக வடிச்சு வடிப்பாங்க. அது வயதானவங்க சில பேருக்கு வந்து அது ஒத்துக்காது. எப்போவுமே இப்போ நான் பார்த்துருக்கிறது நல்ல பதம், குழையவும் இல்லை, நடுத்தரமான இதில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு பெரிய இதில் கொட்டிட்டு நல்லா மேலேருந்து கீழே நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
இன்றைக்கி சுவாமிக்கு கூழும் காய்ச்சிருக்கேன். பூரண கும்பம் வச்சுருக்கேன். பூரண கும்பம் வச்சு பாருங்கள், உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு விலகும். பாருங்கள், சாதமும் கிளறியாச்சு. ஒரு கிலோ ரைஸ் போட்டேன் நான். இப்போது இதில் வச்சு நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி சாதம் நம்ம கிளறியாச்சு. இதை பாருங்கள். அதே போல் இங்கே ராகி கூழும் கிளறி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு துண்டு வேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா புளி சாதமும் ராகி கூழும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.